ஹலோ காய்ஸ், இது வந்து நான் செஞ்ச முருங்கைப்பூ பிரியாணி. இது எப்படின்னா நம்ம நார்மலாக எப்பவும் செய்கிற பிரியாணி மாதிரியே தான், சிக்கன் மட்டன் பிரியாணிலாம் செய்கிற மாதிரியே தான், வெஜிடபிள் பிரியாணிலாம். நம்ம மற்ற வெஜிடபிள்ஸ்க்கு பதிலாக முருங்கைப்பூ போடுறோம், வாழைப்பூ பிரியாணி செய்கிறோம்ல அதே மாதிரி தான். என்ன ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் எல்லா பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்ட பிறகு, எல்லா மசாலாவும் போட்ட பிறகு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வணக்கி விட்டால் போதும், வெந்துடும் பூவு. அதுக்கப்புறம் அரிசி போட்டு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க விட்டு அரிசி போட்டால் போதும். சேம் எல்லா பிரியாணியும் செய்கிற மாதிரியே தான். சூப்பராக இருக்குது கைஸ். நானும் எப்படி எஸ்டர்டே வந்து நான் இந்த பிரியாணி செய்யலான்னு சொல்லி பிளான் போட்டேன். என் பையன்கிட்ட சொன்னதுக்கு வேணாம் வேணான்னு சொல்லி அழுதான். அப்புறம் அடுத்த நாள் சரி ஓகே நீ சாப்பிட வேணாம்னு சொன்னோன்னே எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டான். இப்படியும் சில பொருளெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அதை வந்து நம்ம இப்படி பிரியாணியாக செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாரி நான் வீடியோ எடுக்கலை, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன்.